புதுமனை புகுவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் மகாராஜா நகரில் வசிக்கும் திரு ஒய் ஜெகநாதன் அவர்கள் துணைவியார் ஜே திவ்யபிரியா அவர்களின் புதுமனை புகுவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சென்னையின் பிரபல SVS catering சர்வீஸின் காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு SVS catering service உடைய அறுசுவையான உணவை சாப்பிட்டார்கள்.
SVS catering நல்லா இருந்தது, நல்லா கவனிச்சாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபுட்டு எல்லாமே ஸ்வீட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு.
நான் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி மன்றத்தினுடைய பேரூராட்சி மன்ற உறுப்பினர். ஐயா அவர்கள் பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர். நண்பர் அவர்கள் கிராண்ட் லைன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். இந்த ஜெகன் அவர்களுடைய கிரகப்பிரவேசத்தினுடைய நிகழ்வுக்கு வந்திருந்தோம். SVS catering அவர்களினுடைய சிறப்பான வரவேற்பு, சிறப்பான உபசரிப்பு, அருமையான உணவு வகைகள் மற்றும் டேஸ்டாக, அதாவது சுவையாக, நல்ல ஒரு திருமண பந்த வீட்டில் எப்படி எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குமோ அதே போன்ற வரவேற்பும் இந்த கிரகப்பிரவேசத்தில் இருந்தது. மிக அருமையாக இருந்தது. எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது, மிக சுவையாக இருந்தது. தொடர்ந்து அவர்களுடைய எல்லா நிகழ்வுக்கும் அவங்க செல்லக்கூடிய அளவிற்கு நல்ல அருமையாக இருந்தது. தொடர்ந்து அவங்களுடைய வரவேற்புக்கும் இந்த உணவு வகைக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு அவங்களுடைய மென்மேலும் சிறப்பாக அவங்களுடைய கேட்ரிங் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சென்னையில் பல வருடங்களாக சைவம் மற்றும் அசைவ உணவு தயாரித்து பலதர மக்களுக்கு சுவையான உணவை வழங்கி வருகின்றார்கள்.
எல்லாருக்கும் என்னோட பேர் ராஜரிஷி. என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்றது. சரி, அது நம்மளா சொல்லிட்டு நல்லா இருக்காது. ஒன்றும் இல்லை, இப்போ நான் காவாங்கரையில் இருக்கேன். நண்பர் ஒருத்தருடைய வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்கேன். மிகச்சிறப்பாக நண்பருடைய மனம் போலவும் அவருடைய எண்ணம் போலவும் மிக அழகாக கட்டியிருக்கார் வீடு. வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு நிறைவாக இருக்குது. ஆமாம், அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த நிறைவோடவே சாப்பிட கூப்பிட்டாங்க. ஒருத்தர் SVS catering, அதாவது SVS catering இங்கே எதுக்கு பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, உணவு மிகச்சுவையாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகே, அது பிடிக்கிறது, அது ஓகே தான், நிறைய பேர் பண்ணுவாங்க. உணவு மட்டுமே சுவையாக இருந்தால் பத்தாது, அது பரிமாறக்கூடியவங்களும் அவ்வளோ சுவையாக இருக்கணும். அந்த மாதிரி நிறுவனத்தாரும் சரி, அவருடைய ஊழியர்களும் சரி, எல்லாருமே மிகச்சிறப்பாக அன்பாக ரொம்ப நல்லா வரவங்களை வரவேற்று அவங்கக்கிட்ட அன்பாக இன்முகத்தோடு பரிமாறும்போது சாப்பிட்ட நிறைவும் அவங்களுடைய பராமரிப்பு நிறைவும் சேர்ந்து மிக மிக நிறைவாக இருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், SVS கேட்ரிங்க்கும் அவங்கள இதுக்குள்ளே கொண்டு வந்த என்னுடைய நண்பர் இந்த வீட்டு உரிமையாளருக்கும் மிக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த இடத்திலாவது நடக்கட்டும், ஆனால் சுவையான உணவு எங்களுடைய SVS catering service தான் இருக்கணும். வாருங்கள், ஆதரவு தாரீர். SVS catering service, எண் 158/77, வெள்ளாளர் தெரு, அயனாவரம், சென்னை 23. தொலைபேசி 9283150911, 9791190741. சுவைனா அது SVS தான். நன்றி.